நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம், பாரிஸ் ஒலிம்பிக் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வந்து பேட்மிண்டன் ரீதியில் வந்து இந்தியா வந்து ஆண்கள் பிரிவில் ஒற்றையர் பிரிவில் வந்து சாதனை படைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த ஆண்டு வந்து அதிக எதிர்பார்ப்பில் இறங்கின வீரர்கள் எக்கச்சக்கமான பேர் வந்து ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த ரீதியில் வந்து பன்னெண்டு வீரர்களுக்கு மேலே வந்து ஃபைனல் ரீதியில் வந்து கோட்டை விட்டிருக்காங்க. எக்கச்சக்கமான வீரர்கள் வந்து குவார்டர் ஃபைனல், செமிஃபைனலில் வந்து கோட்டை விட்ட நிலையில் வந்து தற்போதைக்கு வந்து பேட்மிண்டன் ரீதியில் வந்து இந்தியா ரீதியில் வந்து சவுடியா சென் அவங்கள வந்து மேற்கொண்ட இந்திய அதிக எதிர்பார்ப்பில் பேட்மிண்டன் ரீதியில் வந்து சில்வர் பிரான்ஸ் மெடலை வந்து அடிப்பாங்க அப்படின்னு சொல்கிற இதில் வந்து நம்ம பிவி சிந்து வந்து எதிர்பார்த்திருந்தோம். அவங்களுமே வந்து நமக்கு ஒரு ஏமாற்றத்தை வந்து தந்திருந்தது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ரீதியில் வந்து ஒலிம்பிக் ரீதியில் பேட்மிண்டன் சிங்கிள் ரீதியில் வந்து லக்ஷயா சென் சொல்கிற இருபத்தி ரெண்டு வயதான வீரர் வந்து பட்டையை கலப்புறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் வந்து இந்தியா மற்றும் இந்திய வீரரை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. அதாவது இந்தியாவுக்கும் இந்தியாவுக்குமே தாங்க மேட்ச் நடந்து இந்தியா ரீதியில் வந்து பிரணாய் ராய்க்கும் லக்ஷயா செனுக்கும் அந்த மேட்ச் நடந்து அந்த மேட்ச்சில் வந்து லக்ஷயா சென் வின் பண்ணி காலிறுதி சுற்றுக்கு வந்து முன்னேறி இருந்தாருங்க. காலிறுதி சுற்று வந்து யாருக்கு கூட நடந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனாவுடைய நட்சத்திர வீரரான சவுடியான் சென் அப்படின்னு சொல்கிற வீரர் கூட வந்து நடந்துங்க. அதில் வந்து இந்தியா ரீதியில் வந்து லக்ஷயா சென் வந்து எதிர்கொண்டிருந்தாங்க. தொடக்க ஆட்டத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விளையாடி கொண்டிருந்த வீரர் வந்து முதல் செட்டில் வந்து சீனா வீரர் வந்து இருபத்தொன்னுக்கு பத்தொன்பது என்ற புள்ளி கணக்கில் வந்து கைப்பற்றியிருந்தாருங்க. அப்பவுமே வந்து நிறைய பேருக்கு வந்து கொஸ்டின் மார்க் வந்துட்டு பேட்மிண்டனில் இந்த வாட்டி வந்து எந்த ஒரு புள்ளியும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல, குவார்டர் ஃபைனலுக்கும் வர போகிறதில்ல, அதாவது செமிஃபைனலுக்கு வர போகிறதில்ல, ஃபைனலில் வந்து நம்ம அடிக்க போகிறதில்ல அப்படின்னு சொல்லி இந்த நிலையில் வந்து லக்ஷயா சென் வந்து அவருடைய ஆதிக்கத்தை வந்து செலுத்தி செகண்ட் சுற்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சுற்றில் வந்து முதல் சுற்றுமே வந்து முதல் பாயிண்டை வந்து லக்ஷயா சென் வந்து எடுத்திருந்தாருங்க. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பல நொடிகளிலே வந்து லக்ஷயா சென் வந்து அடுத்தடுத்த புள்ளிகளை வந்து பெற்று சவுடியா சென்னுக்கு வந்து ஒரு பதற்றத்தை வந்து ஏற்படுத்தி இருபத்தொன்னுக்கு பதினொன்று என்ற கணக்கில் வந்து லக்ஷயா சென் வந்து கைப்பற்றிருந்தாருங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது சுற்று வந்து யார் ஜெயிக்கிறா அப்படி சொல்கிற சுற்றை வந்து நிர்ணயிக்க நிலையில் வந்து மூன்றாவது செட் ஆட்டம் தொடக்கத்திலே வந்து முதல் ரெண்டு புள்ளிகளுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா சீனா வீரர் தாங்க எடுத்திருந்தாரு. அப்பவுமே வந்து திரும்பவும் ஒரு பதற்றம் வந்து ஏற்படுத்திருந்தாங்க லக்ஷயா சென்னுக்கு வந்து. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த புள்ளிகளை வந்து லக்ஷயா சென் வந்து பெற்றுக்கொண்டு வர அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுடியா சென் வந்து அவருடைய ஸ்மார்ட் அதாவது கட் ஷாட்டை வந்து அவர் எப்பவுமே வந்து மேற்கொண்ட நிலையில் வந்து அதையே வந்து அவருடைய ஆயுதத்தமாக வந்து அவர் பயன்படுத்தி அதையே வந்து அவர் மேற்கொண்ட நிலையில வந்து அவருக்கு வந்து அது ஒரு ஃபெயிலியராக போச்சுன்னு தாங்க சொல்லியிருந்தாங்க. அதை கரெக்டாக கவனித்து கரெக்டாக எடுத்தும் கரெக்டான இதில் வந்து அபை போடுறதை அதை விட்டுமே வந்து கரெக்டாக வந்து லக்ஷயா சென் பயன்படுத்தின காரணத்தினால வந்து மூன்றாவது இதில் வந்து அவர் வந்து சாம்பியன்ஷிப் புள்ளியை நோக்கி மேலே ஏறி ஏறி செமிஃபைனல் இதுக்கு வந்து அவர் வின் பண்ணுறதுக்கு மிக்க ஒரு காரணமாக அமைஞ்சிருந்தாங்க சொல்லணும். மூன்றாவது செட்டில் வந்து அவருமே வந்து எளிமையாக வின் பண்ணி மூன்றாவது செட்டுமே கைப்பற்றி தற்போதைக்கு ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் வந்து செமிஃபைனலில் வந்து அவர் போயிருக்காருங்க. மொத்தமாக நான்கு காலிறுதி நடைபெற்ற இதில் வந்து ஒரு இதில் வந்து லக்ஷயா சென் வந்து வின் பண்ணியிருக்காருங்க, சீனா வீரரை வந்து தாக்கப்பட்டு. பின்னர் வந்து டென்மார்க் மற்றும் சிங்கப்பூர் ரெண்டு பேருக்கு மேட்ச் நடந்ததில் வந்து டென்மார்க் வந்து வின் பண்ணியிருக்காங்க. டென்மார்க் வீரர் வந்து விக்டர் வந்து வின் பண்ணியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மலேசியா மற்றும் டென்மார்க்கில் மற்றொரு வீரருக்குமே வந்து நடைபெற்றுங்க. அதில் வந்து மலேசிய வீரர் வந்து வின் பண்ணியிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து சைனா மற்றும் தாய்லாந்து வீரருக்கு வந்து நடந்துங்க. அதில் வந்து தாய்லாந்து வீரர் தாங்க வின் பண்ணியிருக்காருங்க. அப்படி நான்கு வீரருமே வந்து தற்போதைக்கு வந்து வின் பண்ணி செமிஃபைனலுக்கு வந்து போயிருக்காருங்க. செமிஃபைனல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து லக்ஷயா சென்னுக்கும் அதனைத் தொடர்ந்து டென்மார்க்கில் இருக்கிற விக்டருக்குமே வந்து செமிஃபைனல் நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காரு. விக்டர் டென்மார்க் இருக்கிறவருக்கும் லக்ஷயா சென்னுக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு மேட்ச் நடந்து இல்லாத நிலையில வந்து கண்டிப்பாக வந்து லக்ஷயா சென் வந்து வின் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாய்லாந்து வீரருக்கும் மலேசிய வீரருக்கும் வந்து நடக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இதில் ரெண்டு மேட்ச்சில் வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து ஃபைனல் போகிற மாதிரியும், அதனைத் தொடர்ந்து பிரான்ஸ் மெடலுக்கு வந்து தனியாக வந்து தோக்குறவங்களுக்கு நடைபெற இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும் அவங்களோட ஆட்டம் வந்து எப்படி இருக்க போகுதுன்னு.